Hi guys, welcome to Muppadai Training Academy. T N U S R B S I P C ரெண்டாயிரத்தி நாலு வருமா வராதா? ஸோ நிறைய பேருடைய கொஸ்டின் இதுவாக தான் இன்னமும் இருந்துட்டு இருக்கு. கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கிறீங்க. எப்ப நீங்கெல்லாம் நிமிர்ந்து ஆச்சரியக்குறியா மாற போறீங்கன்னு எனக்கு தெரியல, சத்தியமா தெரியல. ஸோ ஒரு எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் எவ்வளோ பக்காவா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. PC எக்ஸாம் பாருங்க, பிசிக்கல் நடக்க போகுது, நடந்துட்டு நேத்தே நான் நாளையிலிருந்து நடக்க போகுது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்துல நீங்க இன்னுமே கேள்விக்குறியா வளைஞ்சிருக்கீங்க, ஆச்சரியக்குறியா நிமிர போறது இல்லைல்ல. ஸோ நீங்க PC ஆனீங்க, நீங்க எஸ்ஐ ஆனீங்க, நீங்க சொல்லி பல பேர் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா நீங்க இன்னும் நோட்டிஃபிகேஷன் வருமா சார், நோட்டிஃபிகேஷன் வருமா சார்னு கேள்வியிலே இருக்கீங்க. ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குமா, அறிவிப்பு வெளி வருமா, எந்த மாதம் எதிர்பார்க்கலாம் போல பல கேள்விக்கான வீடியோக்கான ரிப்ளை தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, வீடியோட எண்ட்ல வரையும் பாருங்க. அப்பதான் வந்து நான் உனக்கு சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் புரியும். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். TNUSRB SI ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகளான வகுப்புகளுக்கான அட்மிஷன் எங்க பயிற்சி மையத்தில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வேலூர் மற்றும் திருச்சி ரெண்டு பிரான்ச்சஸ்லுமே கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நபர்கள் வேலூரா இருந்தா seven two double zero four double zero three nine five அல்லது த்ரீ நைன் எயிட் என்ற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. திருச்சியா இருந்தா eight triple one zero seven zero seven zero six அல்லது செவன் ஜீரோ எயிட் என்ற இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. ஸோ இதே TNUSRB PC ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி, அதாவது நாளை மறுதினம் வந்து துவங்க இருக்குது. ஸோ இந்த கிளாஸஸ்க்கு ஜாயின் பண்ணனாலும் இதே நம்பர்ஸை கால் பண்ணி கேளுங்க. PC கிளாஸஸ்மே ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேவா? Siren test batch for S I students. எஸ்ஐக்கு சைரன்ல நான் சொல்லிட்டேன், ஒரே அமௌண்ட் ரெண்டு டெஸ்ட் பேட்ச். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒன்னு, இப்போ ஒன்னு போயிட்டு இருக்குன்னு சொன்னேன். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ஒரே அமௌண்ட்ல ரெண்டு டெஸ்ட் பேட்ச் இருக்கு. ஸோ இன்னுமே அட்மிஷன்ஸ் போயிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஐநூத்தி அறுபது பேருக்கு மேலமும் ரெஜிஸ்டர் பண்ணி போயிட்டு இருக்கக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நபர்கள் இப்பயே ஜாயின் பண்ணிக்க விருப்பம் இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கட்டத்துக்கு வந்துட்டோம், நம்மளுடைய கட்டத்துக்கு. நிறைய பேர் என்ன கேட்டுட்டு இருக்கீங்க, நோட்டிபிகேஷன் வருமா வராதா? ஸோ கண்டிப்பா இந்த இயர்ல ரெக்குயர்மெண்ட் இருக்கு. ஓகேவா? ஏன்னா இவங்க எப்ப எதிர்பார்க்கலாம்னு நீங்க ஒரு கொஸ்டின் அடுத்தது வைப்பீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். ஸோ இவங்க ஒரு ப்ராசஸை வேகமா முடிக்கிறாங்க. அதாவது மே மந்த்ல நோட்டிபிகேஷன் வந்தது எஸ்ஐக்கு. சடனா போன வருஷத்துல ஆரம்பிச்சு டக்கு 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 டக்குன்னு எஸ்ஐ எக்ஸாம் ப்ராசஸ் முடிச்சதாகட்டும், அடுத்தது பிசிக்கல் ஆகட்டும், இன்டர்வியூ ஆகட்டும், மூன்று நிலைகளை கடந்து கிட்டத்தட்ட ஜான்வரியில அவங்க ரிசல்ட்டே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்தது அவங்களுக்கு ட்ரைனிங் போடணும். ஸோ அவங்களுடைய ட்ரைனிங் போட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய வெப்சைட்டுடைய பேஜை கிளியர் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கம்ஸ் போன முறை போட்ட மாதிரி போட்டுருவாங்க. PC இதுவும் பாருங்க, எப்ப நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, எப்ப எக்ஸாம் நடந்துச்சுன்னே தெரியல, டக்குன்னு பிசிக்கலும் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ராசஸை வந்து வேகப்படுத்திட்டு வராங்க. யாரு? நம்ம TNUSRB போர்டு. இந்த டைலாக் ஞாபகம் இருக்கா?
இது நான் ஏன் சொல்றேன்றதை எழுதி போட்டிருக்கேன்றதை சொல்றேன். நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா? இந்த உலகம் உலகம்ன்றதை விட நான் கூட இன்க்ளூடிங் நான் கூட சொல்லக்கூடிய வார்த்தை இதுவா தான் இருக்கும். நோட்டிபிகேஷன் வருதா அப்படின்னு கேட்கிறேன். மா நோட்டிபிகேஷன் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, இந்த வருஷத்து இந்த வருஷத்துல எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் எதா இருந்தாலும் பாசிட்டிவ் ரெஸ்பான்சஸ் நமக்கு தெரியும். கண்டிப்பா நோட்டிபிகேஷன் வருதுன்றத அனௌன்ஸ்மெண்ட் ஒரு ரெண்டு மூன்று தரப்புல இருந்து சாலிடா வந்திருக்கு நமக்கு. அப்படி வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு தரப்பு நியாயத்தை படி பாத்தீங்கன்னா நோட்டிபிகேஷன் இந்த வருஷம் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா ப்ராசஸும் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெளியிடுற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காங்க. எஸ்ஐக்கு ஆகட்டும், பிசி ஆகட்டும், எஸ்ஐ டெக்னிக்கலுக்கு ஆகட்டும். ஆனா நீ வந்து என்ன பண்ணுவ தெரியுமா? நானா இருந்தா என்ன சொல்லுவேன், நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் என்ன சார் இது நோட்டிபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா, நோட்டிபிகேஷன் வந்துருச்சு பாரு, நீ படிச்சிருக்கலாம்ல அப்படின்னு நான் சொல்லுவேன். நோட்டிபிகேஷன் வரலன்னா நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா இந்த வருஷம் வராதுன்னுட்டு. இதுதான் இந்த ரெண்டு பதில தான் இந்த உலகமும் சொல்லும், நானும் சொல்லுவேன், எல்லாரும் சொல்ல போறோம். அப்ப நான் அப்பவே சொன்னேன் நான் அப்பவே சொன்னேன் ரெண்டு விஷயத்த சொல்றதுனால என்ன ஆயிட போகுது? எதனா மாற்றம் நடக்குமா? நீ இன்னைக்கு முயற்சி முயற்சிக்காம விட்டுட்டனா கண்டிப்பா அது தோல்வியை தான் போய் முடியும். நோட்டிபிகேஷன் வந்தாதான் நான் படிப்பேன் அப்படின்னா கண்டிப்பா முடியவே முடியாது, கண்டிப்பா பாஸ் ஆக முடியாது. ஏன்னா நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் பண்ண வேண்டியது ரிவிஷன், not preparation. Revision பண்ணுவியா ப்ரிப்பேர் பண்ணுவியா? வித்தியாசம் இருக்குல்ல ரெண்டுத்துக்கும். நீ உட்காந்து அப்பதான் மாங்கு மாங்குன்னு எல்லாத்தையும் உட்காந்து படிப்ப. உடனே நான் வந்து ஏ அப்படி படிக்காதடா இப்படி படிடா, ஓகே. இன்னொருத்தன் வந்து டேய் அவன் சொல்றது வேஸ்டா, அப்படி படிக்காதடா இப்படி படிடா. அடுத்தவன் வந்து உன் மூளையை ஆள ஆரம்பிச்சிடுவான், உன் மூளை உன் கையில இருக்காது. புரிஞ்சுதா? அடுத்தவன் வந்து சொல்ல சொல்ல அதை கேட்க ஆரம்பிச்சிடுவ நீ. சோ உன் மூளையை கொடுக்கு வேலை கொடு. அப்ப நான் அப்பவே சொன்னேன் கேட்டியா, இந்த டைலாக்கை கேட்கறதுக்கு நீ ஆள் கிடையாது. அந்த நேரத்துல நோட்டிபிகேஷன் வரும், கம்பல்சரி வரும், எஸ்ஐயும் வரும், பிசியும் வரும். படிக்க ஆரம்பி. லாஸ்ட் ஸ்லைடு உனக்கானதுதான். முயன்று தோற்றவனுக்கு அனுபவம். நிறைய பேர் இருக்காங்கம்மா, பிசில ஜஸ்ட்ல பாஸ் பண்ணிட்டு சாரி ஃபெயில் ஆயிட்டு வெளியே போனவங்க, எஸ்ஐல ஜஸ்ட்ல மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த முயன்று தோற்றவனுக்கு அது அனுபவம். அந்த அனுபவத்துடன் வரவிருக்கிறான் அடுத்த தேர்வை எதிர்கொள்ள. முயலாமல் தோற்றவனுக்கு தான் அவமானம். நான் நோட்டிபிகேஷன் வந்தாதான் படிப்பேன்னு உட்கார்ந்து இருக்க பாரு முயலாம. அப்படி தோற்றிருந்தா அவனுக்கு தான் என்ன கிடைக்க போகுது? அவமானம். முய வெற்றி என்பது நிலை அல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. நான் தோத்துட்டேன் அப்ப அதுதான் வந்து என் பாயிண்ட் கிடையாது. வெற்றி என்பது நான் ஜெயிச்சிட்டேன்னா எஸ்ஐ தான் நான் இருக்கேன், இன்னும் நீ போக வேண்டிய கடந்த நிலை கடக்க வேண்டிய பாதைகள் அதிகமா இருக்கு. அப்ப வெற்றி பெற்றவனுக்கும் நான் சொல்றேன், தோல்வி அடைஞ்சவனுக்கும் சொல்றேன், வெற்றி என்பது நிலை நிலையல்ல, தோல்வி என்பது முடிவல்ல. முயற்சியை பொறுத்து தான் வெற்றி. தோல்வியை நானே அழிச்சிருக்கேன், ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ ஏன் நான் தோல்வியை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணியிருக்கேன்னா உனக்கு தோல்வி இருக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக தான். அப்போ முயற்சியை பொறுத்து தான் என்ன கிடைக்கும், வெற்றி என்பது உனக்கு கிடைக்கும். ஸோ இனிமேலும் நோட்டிஃபிகேஷன் வருமான்னு கேட்காதீங்க, கண்டிப்பா வரவிருக்குதுன்னு நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கு எப்படி படிக்கணுன்றதை மட்டும் என்கிட்ட கேள்வி கேளு, எப்படி அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணணுன்றதை மட்டும் என் கேளு. நாங்கள் போட்டிருக்க வேக்டர் ஸ்டடியிலேருந்து எல்லாத்தையும் பாரு, ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பி. ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.